Hello friends, welcome to my channel. உருளைக்கிழங்கை எப்படி செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடுத்த டைம் இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இந்த பூண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டோட பச்சை மணம் போய் லைட்டாக வறுப்பட்ட மணம் வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி பாதி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ரவுண்டாவோ இல்லை நல்லா பொடி பொடியாவோ எப்படி வேணால் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்குலாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சாம்பார் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள், சாம்பார் மிளகாய் தூள் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அந்த உருளைக்கிழங்கு நல்லா பூ போல் வெந்து வரணுங்க. இடையில இடையில கலரி விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிற டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டில் பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துன வரமல்லி அதே மாதிரி சீரகம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட காரத்துக்கு ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். குறு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறோங்க. இப்போ ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்குறோம். அந்த வரமிளகா அவங்க காரத்துக்கு தகுந்தளவு கூடவோ குறைவோ சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அந்த எள்ளு நல்லா செவந்து படப்படன்னு பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா எள்ளு நல்லா அந்த மாதிரி படப்படன்னு பொரிய ஆரம்பிக்குங்க. இப்போ இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடரை அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். கடைசியாக இது கூட ரெண்டு பல்லு பூண்டு தோலோடு அப்படியே சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இந்த உருளைக்கிழங்கு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இட இடையில கலரி விட்டு எடுத்திருக்கேங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட கலரிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பூ போல் வெந்து வந்திருக்குன்னு. அழுத்தர நல்லா அப்படியே சாஃப்டாக அழுந்தணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க.
இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, வறுத்து வரமல்லி, சீரகம், மிளகு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச பொடி சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்திருக்கும் உருளைக்கிழங்குக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அந்த நம்ம சேர்த்துன அந்த பொடியோடு இந்த உருளைக்கிழங்கு அப்படியே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக அப்படியே பரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு பூண்டு மிளகு வறுவல் ரெடி ஆயிரும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.